இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய இறை வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளும் நம்ம அநேக பேர் வந்து சந்தோஷமா இருக்கணும்னாக்க மூன்று காரியம் ரொம்ப முக்கியம். ஒண்ணு வந்து நம்ம நம்மளுடைய வேலைகளை செய்ய நமக்கு பலன் வேணும். அது வந்து ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய வேலைகளா இருக்கலாம், இல்ல ஒரு அலுவலகத்துல செய்யக்கூடிய வேலைகளா இருக்கலாம். ஸோ எந்த வேலை செய்யணும்னாலும் நமக்கு பலன் வந்து வேண்டும். அது வந்து உ- உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றத அது வந்து நமக்கு குறிக்குது. அப்ப உடல் சோர்வு இல்லாம நம்ம அதை நல்ல பலத்தோட காரியங்களை செய்யும் போது அது நமக்கு ஒரு உற்சாகத்தை நமக்கு தரும். ஸோ அநேக நேரங்களில் நம்ம என்ன பண்றோம், உடல்நிலை சரியில்லாதனால ரொம்ப சோர்ந்து போயிடும். அப்ப நமக்கு பலன் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறோம். அப்ப ஆண்டவர் நமக்கு என்ன தராரா, பலனை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார். ஆனா நமக்கு அடுத்தது நெக்ஸ்ட் நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா நமக்கு என்ன வேணும்னாக்கா சமாதானம் வேணும். ஸோ அநேக சூழ்நிலைகளில் நம்முடைய சமாதானத்தை நாம் இழந்து போகிறதுக்கு அநேக காரியங்கள் நமக்கு முன்பாய் வருகிறது. அப்ப அந்த பிரச்சனைகள் சூழ்நிலைகள் மத்தியிலும் நம்ம சந்தோஷமா இருக்கணும்னாக்கா ஆண்டவர் அருளுகிற சமாதானம் நமக்கு வேணும். ஸோ ஆண்டவர் இந்த வசனத்துல சொல்றாரு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அப்ப ஆண்டவர் நமக்கு பலனையும் சமாதானத்தையும், அது மட்டுமல்ல நம்ம கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கும் போது அவர் தம்முடைய ஆசீர்வாதத்தை நமக்கு அளிக்க வல்லவராயிருக்கிறார். அப்ப நமக்கு பலன் வேணும், சமாதானம் வேணும், ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னாக்க ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். அவரோட சமூகத்துல நம்ம நித்தமும் தேடும்போது ஆண்டவர் இது மூன்றையும் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இதோ இந்த நாளில் நாங்கள் வாசித்த அப்பா அந்த வசனத்தின்படியே கூட அப்பா உம்முடைய ஜனத்திற்கு அப்பா நீர் அப்பா சமாதானத்தை அருளி அப்பா அவர்களுக்கு பலனை கொடுத்து அப்பா அதோ அவர்களை ஆசீர்வதிக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர் ராஜா. அப்பா அதோ அவர்கள் சோர்ந்து போகிற போய் இருக்கிறவர்களுக்கு அந்த பலத்தை நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவரே. உள்ளத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு சமாதானத்தை நீர் கட்டளையிடுகிறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா அதோ உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் அப்பா ஒவ்வொருவரையும் நீர் நிரப்புகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.